உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, tamizhaga vetri கழகத்தினுடைய விஜய் அவர்கள் தொடர்ச்சியாவே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிக்கிட்டே இருந்தாருங்க. அதாவது தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு கட்சிகளுக்கு இடையில தாங்க போட்டியே, ஒன்னு டிவிகே இன்னொன்னு டிஎம்கே அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியாவே அந்த விஷயத்தை பதிவு பண்ணிக்கிட்டே வந்தாரு. மக்கள் மத்தியில அந்த ஒரு நரேட்டிவை உருவாக்குவதற்காக தொடர்ச்சியாக போற இடங்கள் எல்லா இடங்கள்லயுமே தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு கட்சிகளுக்கு இடையில தான் போட்டியே, ஒன்னு டிவிகே இன்னொரு டிஎம்கே அப்படி சொல்லிக்கிட்டே இருந்தாரு. ஆனா மக்கள் மத்தியில இந்த ஒரு பேட்டர்ன் இருக்கு இல்லையா, டிவிகே விசஸ் டிஎம்கே, இதை நிறுவுவதில் சக்சஸ் பண்ணாரா விஜய் அப்படின்னு கேட்டீங்கன்னா நூறு அல்ல இருநூறு சதவீதம் சக்சஸ் பண்ணியிருக்காரு. இதை நம்ம ஒத்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். நீங்க இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள் ஓபன் பண்ணி பாருங்களேன், விஜய் அவர்களுடைய செய்திகள் இல்லாத எந்த ஒரு செய்தியையும் நீங்கள் பார்க்க முடியாது. யூடியூப்பை திறந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அவர்களுடைய உருவப்படம் இல்லாத எந்த ஒரு தம்ப்நெயிலையும் நீங்க பார்க்க முடியாது. விஜயனுடைய படம் இருக்கும், அதே மாதிரி இங்கிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய படம் இருக்கும். இந்த இருவருடைய படங்கள் இல்லாத எந்த ஒரு தம்ப்நெயிலையுமே நீங்க வந்து யூடியூப்ல பார்க்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு டிவிகே விசஸ் டிஎம்கே என்ற ஒரு நிலையை உருவாக்கி வைத்துள்ளார் விஜய் அவர்கள். ஸோ அதனால தான் சொன்னேன் நான், டிவிகே விசஸ் டிஎம்கே இந்த ஒரு பேட்டர்னை வந்து மக்கள் மத்தியில் நிறுவுவதில் விஜய் அவர்கள் நூறு அல்ல இருநூறு சதவீதம் சக்சஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு நான் சொன்னேன். நீங்க ஒத்துக்கொள்ளவில்லை என்றாலும் கூட அதுதான் ஃபேக்ட், சரிங்களா? சரி, இதனுடைய நீட்சியாக தற்பொழுது சட்டமன்றத்திலும் கூட இந்த பேச்சுகள் எழுந்துள்ளது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதற்கான ஒரு சில விளக்கங்களை கொடுத்துள்ளார். ஸோ அந்த மேட்ரு என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, இன்னும் சட்டமன்றத்துல விவாதிக்கப்பட வேண்டிய முக்கியமான விடயங்கள் என்ன, இவை அனைத்தையுமே இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்துல என்ன பேசினார் என்பதனை பார்ப்பதற்கு முன்னாடி முதல்ல நம்ம ஒரு விஷயத்தை பதிவு பண்ணி ஆகணுங்க. இந்த விஷயத்தை யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க, நாமளா சொல்லுவோம், சரிங்களா? தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல ஒரு சில நரேட்டிவ்கள் செட் செய்யப்படுகின்றன. எந்த விடயத்தை நீங்க முன்னிலைப்படுத்தணும், எந்த விடயத்தை நீங்க பின்னிலைப்படுத்தணும், எந்த விடயத்தை நீங்க விவாதங்கள் மேற்கொள்ளணும், எந்த விடயத்தை நீங்கள் விவாதங்கள் மேற்கொள்ளக்கூடாது, எந்த விடயத்தை விவாதங்கள் மேற்கொள்ள வைப்பதன் மூலமாக எந்த விடயத்தை இருட்டடிப்பு செய்யலாம். இந்த மாதிரிலாம் பல்வேறு வகையான நரேட்டிவ்கள் செட் செய்யப்படுகின்றது. ஆக மொத்தத்துல நீங்க பேசுகின்ற செய்தி நீங்கள் பேசுவது கிடையாது. ஒருத்தன் உட்காந்துட்டு என்ன பண்றான்னா நரேட்டிவ் உருவாக்குறான். அதுக்கு தான் நீங்க எல்லாரையும் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த கட்டமைப்பை மீறி நாம் ஒரு விடயத்தை இப்ப பதிவு பண்ணிடுவோம். சமீபத்துல தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணாங்க தெரியுமில்ல உங்க எல்லாருக்குமே. ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி போராட்டம் பண்றாங்க. ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி இந்த அதிகார வர்க்கங்களின் மூலமாக, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அதிகார வர்க்கங்களின் மூலமாக தூய்மை பணியாளர்களுடைய போராட்டங்கள் ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுகின்றது. போராட்டக்காரர்களுடைய அத்தனை நபர்களையுமே வந்து அடித்து தரத்தரவென காவல்துறை அதிகாரிகள் இழுத்து சென்று வண்டியில் ஏற்றினார்கள். இந்த சம்பவத்தை நம்ம தமிழ்நாடே பார்த்து கொந்தளிச்சிச்சு, இந்திய நாடே பார்த்து கொந்தளிச்சிச்சு. இன்னும் ஒரு இன்னும் ஒரு படி மேல போய் வட மாநிலங்கள்ல இருக்கிற ஜனநாயகவாதிகள் எல்லாமே தமிழ்நாட்டு அரசாங்கத்திற்கு கண்டன குரல்களை பதிவு செய்தார்கள். ஸோ இதனால உயர் நீதிமன்றம் என்ன பண்றாங்க அப்படின்னா, காவல்துறை அதிகாரிகள் மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டார்களா என்பதனை விசாரிப்பதற்காக ஒரு நபர் ஆணையத்தை வந்து அமைக்கிறாங்க. யாரு? உயர் நீதிமன்றம் வந்து அமைக்கிறாங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் அந்த ஒரு நபர் ஆணையம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு நபர் ஆணையம் விசாரணைகள் மேற்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீடு பண்ணி அதன் மூலமாக அந்த ஒரு நபர் ஆணையத்திற்கு தடை வாங்கி இருக்கின்றார்கள். தடை வாங்கி இருக்கின்றார்கள். பாத்துங்க, இந்த செய்தியை மேக்சிமம் யாரும் பேசியிருக்க மாட்டாங்க. நான் தான் சொல்றேன்ல, எதை டிபேட்டா உருவாக்கணும் எதை டிபேட்டா உருவாக்க கூடாது அப்படின்னு சொல்லி இங்க ஒரு நரேட்டிவ்கள் கட்டமைக்கப்படுகின்றது. அதையும் மீறி தான் நம்ம இந்த விடயத்தை பதிவு பண்ணியிருக்கோம். சரி, நம்ம மாண்புமிகு முதலமைச்சர்கள் சட்டமன்றத்துல என்ன பேசுனாரு அப்படின்றத பதிவு பண்ணிடுவோம். தமிழக வெற்றி கழகம் சார்பாக என்ன பேசுனாரு அப்படின்றத பதிவு பண்ணிடுவோம். அவங்க எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் தாங்க, கரூர் ஸ்டாம்பீட் விவகாரம். ஸோ அந்த கரூர் ஸ்டாம்பீட் விவகாரத்திற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு தன்னிலை விளக்கம் வந்து அளித்துள்ளார், ஒரு விளக்கம் வந்து கொடுத்திருக்காரு. அந்த விளக்கத்துல அவர் மெயினா சொல்ற விடயம் என்னவென்றால், விஜய் அவர்கள் வந்து தாமதம் வந்தாருங்க. அவர் தாமதமா வந்ததுதான் எல்லாத்துக்குமே காரணம். அவர் மட்டும் தாமதமா வராம கரெக்டா வந்திருந்தார் அப்படின்னா இந்த ஸ்டாம்பீடே நடந்திருக்காதுங்க அப்படின்னு சொல்லி நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த ஒரு பதிவை பதிவு செய்து இருக்கின்றார். இதில் நமக்கு பல்வேறு வகையான முரண்பாடுகள் இருக்குங்க. தமிழக வெற்றி கழகமும் ஒரு காரணம் இந்த கூட்ட நெரிசலுக்கு. ஆனா tamizhaga vetri kalagam மட்டும்தான் காரணம் என்பது ஒரு தவறான ஒரு பேட்டர்ன், தவறான ஒரு நரேட்டிவ். இங்க இருக்கிற அதிகார வர்க்கங்கள் தோல்வி அடைந்துள்ளது. இதை யாருமே விவாதங்கள் பண்ண மாட்டாங்க. பொதுமக்கள் எல்லாருமே இதான் சமூக வலைத்தளங்கள் எழுதி இருக்காங்க. அந்த ஒரு தொகுப்புகளா தான் நான் இப்ப சில பதிவுகள் சொல்ல போறேன். அதிகார வர்க்கங்களுடைய தோல்விகள் சம்பந்தமாக யாருமே விவாதங்கள் செய்வது கிடையாது. தமிழக வெற்றி கழகம் தான் முழுமையாக காரணம் அப்படின்ற மாதிரி நரேட்டிவ்கள் செட் செய்யப்படுகின்றது. என்னுடைய பார்வையின் அடிப்படையில் தமிழக வெற்றி கழகமும் காரணம், அதிகார வர்க்கங்களும் காரணம். ஆனா இங்க ஒட்டுமொத்த பழியும் அப்படியே தூக்கி தமிழக வெற்றி கழகத்து மேல போடுறாங்க. இது ரொம்ப ஒரு தவறான போக்கு. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த பிரச்சாரத்துக்கு வருகின்ற கூட்டம், அந்த கூட்டம் வந்து ஒரு கட்டுப்பாடற்ற கூட்டம். இதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. கட்டுப்பாடற்ற கூட்டம், முழுக்க முழுக்க இளைஞர் பட்டாளங்கள் நிறைந்த ஒரு கூட்டம். இப்ப விக்கிரவாண்டியில முதல் மாநாடு வந்து விஜய் அவர்கள் போடுறாரு. அந்த மாநாட்டுல ஒருவேளை வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டாம்பீட் நடந்துருந்துச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பான முறையில இது வந்து அரசு வந்து நம்ம பொறுப்பு சொல்ல முடியாது.
ஏன்னா விஜய் அவர்கள் வந்து புதியதா ஒரு கட்சி தொடங்கியிருக்காரு, அந்த கட்சிக்கு கூட்டம் வருகின்றது, எத்தனை பேர் வருவாங்க, எத்தனை லட்சம் பேர் வருவாங்க, அவ என்ன மனநிலையில வருவான், இந்த மாதிரி எந்த விதமான ஒரு விடயங்களும் காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரிந்திருப்பதற்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. விக்கிரவாண்டி கூட்டம் நடக்குதுல, அந்த கூட்டத்திலேயே வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் எப்பேற்பட்ட ஆட்கள் அப்படின்னு தெரிஞ்சிருச்சுல. அவங்க உண்மையாவே வந்து ஒரு காட்டு மிராண்டி தான், டேஞ்சரஸ் ஃபெல்லோஸ் தான், இன்னமும் அவங்க அரசியல் பண்ணல. அப்ப முதல் மாநாடுல அந்த ஒரு காவல்துறை அதிகாரி பாடம் க பாடம் கற்றிருப்பாங்க, இவங்க இப்படிப்பட்ட ஒரு கூட்டமா இருக்காங்களே அப்படின்னு சொல்லி. அப்ப இரண்டாவது மாநாடுக்கு காவல்துறை அதிகாரிகள் ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்க வேண்டும், இத்தனை நபர்கள் வருவாங்கன்றத அவங்க ப்ரெடிக்ஷன் பண்ணி பண்ணியிருக்க வேண்டும். அடுத்ததாக விஜய் அவர்கள் போகின்ற ஒவ்வொரு ஊர்களிலுமே எத்தனை நபர்கள் திரளுவார்கள் என்பதனை ப்ரெடிக்ஷன் செய்ய வேண்டியது காவல்துறை அதிகாரிகளுடைய கடமைங்க. காவல்துறை அதிகாரிகளுடைய கடமை, உளவு பிரிவினுடைய கடமை. இதான் ஃபேக்ட், இதான் ஃபேக்ட். அப்ப உளவு பிரிவினுடைய தோல்வியை நீங்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு குறிப்பிட்ட கட்சியின் மீது போடுவது என்பது ஏற்புடையது கிடையாது. ஒண்ணும் கிடையாது. ரொம்ப சிம்பிளா சொல்றேனே, இப்ப கம்யூனிஸ்ட் கட்சியோ இல்லாட்டி விடுதலை சிறுத்தை கட்சியோ அவங்க வந்து ஒரு மாநாடு போறாங்க வச்சுக்கோங்க, பாமக அவங்களையும் எடுத்துக்கிடுவோம், அவங்க ஒரு மாநாடு போறாங்க வச்சுக்கோங்க. அப்ப உளவு பிரிவு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு ஒரு மாவட்டம், அந்த மாவட்டத்துக்குள்ள தொகுதிகள், அந்த தொகுதிகளுக்குள்ள வந்து வார்டுகள் இருக்கும், அதே மாதிரி ஒன்றியங்கள் இருக்கும். அப்போ ஒன்றிய செயலாளர், வார்டு செயலாளர், அதுக்கப்புறம் வந்து இங்க யாரு மாவட்ட செயலாளர், இவங்க எல்லாத்துலேயுமே வந்து தரவுகள் வாங்குவாங்க. யாரு? உளவு பிரிவு தரவுகள் வாங்குவாங்க. எப்ப இங்க வாங்க, உங்க தொகுதி சார்பா எத்தனை வாகனங்கள் இங்க வருது சொல்லுங்க. ஓ, நாலு வாகனமா? நாலு வாகனம்னா என்ன, டாடா ஏசா இல்ல வந்து பஸ்ஸா காரா லாரியா என்னன்னு சொல்லுங்க அப்படின்னா, ஓ நாலு பஸ்ஸா, சரி நாலு பஸ்னா நாலு பஸ்ல வந்து ஒரு பஸ்ல நூறு பேர் வருவாங்க, அப்ப நாலு பஸ் நானூறு பேர், ஓகே. அப்ப எப்பா இங்க வாங்க, ஒன்றிய செயலாளர் இங்க வாங்க, நீங்க சொல்லுங்க உங்க சார்பா வந்து எத்தனை வாகனங்கள் வருது, வட்ட வட்ட செயலாளர் இங்க வாங்க, உங்க சார்பா எத்தனை வாகனம் வருது அப்படின்னு சொல்லி ஒரு மாவட்டம் முதற்கொண்டு எல்லா ஒன்றிய செயலாளர்களும் எல்லா பொறுப்பாளர்கள்ட்ட வந்து உளவுத்துறை என்ன பண்ணுவாங்கன்னா டேட்டாக்கள் வாங்குவாங்க. டேட்டாக்கள் வாங்குவாங்க. டேட்டாக்கள் வாங்கி அதன் அடிப்படையில் ஒரு ப்ரெடிக்ஷன் பண்ணி அதன் அடிப்படையில் என்ன பண்ணுவாங்க, சரி இத்தனை கூட்டங்கள் வரும் அப்படின்றத உளவு பிரிவு வந்து ப்ரெடிக்ஷன் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு டோல்கேட்டை கிராஸ் பண்றாங்க அப்படின்னா எத்தனை வாகனங்கள் போய் கொண்டிருக்கின்றது, இத்தனை வாகனங்கள் போயிருக்குது, இந்தந்த வாகனம் போயிருக்கு, இதுல இத்தனை எத்தனை பேர் இருக்கக்கூடும், அப்ப இவ்வளவு கூட்டம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு, அப்ப இவ்வளவு கூட்டம் வருவதாக இருந்தா அந்த இடம் பர்டிகுலரா அந்த வேலுச்சாமிபுரம் வந்து போதுமா போதாதா, இவை அனைத்தையுமே காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா ப்ரெடிக்ட் வந்து பண்ணுவாங்க. அப்ப விஜய் அவர்கள் தாமதமாக வந்தது மட்டும்தான் காரணமா? இங்க என்னுடைய கேள்வி அதுதான். நான் வந்து விஜய் வந்து ஜஸ்டிஃபை பண்ணல, விஜயும் ஒரு காரணம், அந்த விழா ஏற்பாட்டாளர்களும் ஒரு காரணம், அதை விட இங்க இருக்கிற அதிகார வர்க்கங்களும் காரணம், உளவு பிரிவும் ஒரு காரணம். அப்ப இதை இந்த சிஸ்டத்தை ஏன் யாரும் பேச மாட்டாங்க? ஒட்டுமொத்த பழியும் தூக்கி ஒரு கட்சி மேல போடுறீங்க அப்படின்னா அப்ப இங்க இருக்கிற அதிகார வர்க்கங்களுடைய ரோல் தான் என்ன, அவங்களுடைய வேலை தான் என்ன?
உதாரணத்துக்கு வந்து பெங்களூர்ல வந்து ஆர்சிபி கப் அடிச்சாங்க தெரியுமா? கப் அடிச்ச உடனே ஆர்சிபி என்ன பண்றாங்கன்னா ட்விட்டர்ல வந்து ட்வீட் போடுறாங்க, இந்த மாதிரி நாங்கள் ஊர்வலமா அந்த கப்பை எடுத்து வர போறோம்னு சொல்லி. கூட்டம் அப்படியே அலை மோதுது, கூட்டம் அலை மோதுது. கூட்டம் அலை மோதி உடனே அந்த இடத்துல இதே மாதிரி கூட்ட நெரிசல்ல ஏறக்குறைய ஒரு பதினோரு நபர்கள் இறந்து போகின்றார்கள். அப்ப அந்த அரசாங்கம் என்ன பண்றாங்க அப்படின்னா காவல்துறை அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணாங்க சஸ்பெண்ட் பண்ணாங்க. இந்த ஸ்டாம்பீடுக்கு வந்து காவல்துறை அதிகாரிகளும் ஒரு காரணம், வழி நடத்தாத ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒட்டுமொத்தமா வந்து ஆர்சிபி மேல வந்து பழிய போடல, ஆர்சிபி மேலையும் அந்த அரசாங்கம் பழிய போட்டாங்க. அதே வேளையில அதிகார வர்க்கங்கள் கடமையை செய்ய தவறினார்கள் என்று அங்க இருக்கிற காவல்துறை அதிகாரிகளை சஸ்பெண்ட் செய்தார்கள். அப்ப இந்த தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாம்பீட்ல மட்டும் நீங்க ஒட்டுமொத்தமா ஒரு கட்சி மேல நீங்க வந்து ஒரு பழிய போடுறீங்க அப்படின்னா அந்த கட்சியும் காரணம் தான், அதே வேளையில வந்து அரசாங்கத்தினுடைய தோல்வியும் இருக்குல்ல, இதை பதிவு பண்ணும்ல. அப்ப இதை யாரு ஏன் பதிவு செய்ய மாட்டாங்க என்ற கேள்வி எழும்புகின்றது அல்லவா? அப்ப ஒட்டுமொத்தமா ஒரு கட்சி மீது பழி போடுவது என்பது என்னை பொறுத்த வரைக்கும் ஏற்புடையது கிடையாது. அரசாங்கம் தான் முழுக்க முழுக்க பொறுப்பு, அனைத்திற்குமே அனைத்திற்குமே தமிழக வெற்றி கழகமும் பொறுப்பு. ஆனா அதை விட கூடுதல் பொறுப்பு யாருக்கு இருக்கின்றது என்றால் அரசாங்கத்திற்கு இருக்குது. ஏன்னா அவங்க தான் அதிகாரங்கள் கைகளில் இருக்கின்றது. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி தமிழக வெற்றி கழகத்துக்கு நீங்க கைட்லைன்ஸ் பண்ணி இருந்திருக்கலாம். இங்க வாங்க தமிழக வெற்றி கழகம், இங்க வாங்க, எத்தனாம் தேதி நீங்க கூட்டம் போட போறீங்க சொல்லியிருக்கிறீங்களா, ஓகே பிரச்சாரம் பண்ண போறாரு அவங்க தலைவர், எத்தனை வாலண்டியர் நீங்க ரெடி பண்ணிருக்கீங்க, இங்க வாங்க, எத்தனை வாலண்டியர் ரெடி பண்ணிருக்கீங்க, வாங்கப்பா ஐம்பது வாலண்டியரா இங்க வாங்க உட்காருங்க, எப்பா இங்க வாங்க, கூட்டம் இப்படி இப்படிலாம் வரும், இங்க இப்படி இப்படிலாம் சமாளிக்கணும், நீங்க புதிய கட்சி, உங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, அதனால நீங்க அங்க நிக்கணும், நீங்க அங்க நிக்கணும், நீங்க இங்க நிக்கணும், வாங்க சேர்ந்து இதை நம்ம சரி பண்ணுவோம். அதிகார வர்க்கங்கள் ரோல் வந்து அதானே, அதிகார வர்க்கங்களுடைய ரோல் வந்து அதானே, அதை செய்ய தவறி இருக்காங்கல்ல. அப்ப நீங்க ஒட்டுமொத்த கட்சியின் மீது பழி போட்டு விட்டு நம்ம மாண்பு முதலமைச்சர்கள் தப்பித்துக் கொள்வது என்பது ஏற்புடையது கிடையாது. நாளைக்கே வந்து வேற ஒரு கட்சி கூட்டம் நடத்துறாங்க, அதுலயும் கூட்ட நெரிசல் ஏதாச்சும் உயிரிழப்புகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அப்பயும் நீங்க தள்ளி தான் நிற்பீங்களா? அந்த கட்சி தான் பொறுப்பு, எங்களுக்கு எதுவும் சம்மந்தம் கிடையாதுப்பான்னு தள்ளி நிற்பீங்களா? ஆஹ் உளவு பிரிவு அதுக்கு தானே இருக்குது, காவல்துறை அதிகாரிகள் அதுக்கு தானே இருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி பல்வேறு வகையான முரண்பாடுகள் இருக்குது. இந்த விவாதங்கள் முதற்கொண்டு இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல ஆஹ் நிறைய நபர்கள் எழுதி கொண்டிருக்கின்றார்கள், பொதுமக்கள் எழுதி கொண்டிருக்கின்றார்கள். சரியா? சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ கூட்டத்தோட தொடங்கிருச்சுங்க. கூட்டத்தோட தொடங்கினால அதுல பல்வேறு வகையான விவாதங்கள் மேற்கொள்ளப்படும். அந்த விவாதங்கள்ல குறிப்பா எதிர்கட்சிகள் எந்தெந்த விடயங்களை கேள்விகளாக முன்வைக்க வேண்டும் அப்படின்றத நாம ஒரு ப்ரெடிக்ட் பண்ணி நாம சொல்லிடுவோம். ஜிடி நாயுடு பாலம், ஜிடி நாயுடு பாலம், சாதிக்கு ஒரு பாலத்தை கட்டியிருக்கின்றார்கள் நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம். இது வந்து ஒரு சமத்துவமின்மையை ஊக்குவிக்கும் விதமாக இருக்கின்றது. ஸோ அதனால எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் ஜிடி நாயுடு பாலம் சம்பந்தமாக கேள்விகளை எழுப்பி ஜிடிஎன் அப்படின்ற மாதிரி பேர் வைக்கலாம், பேர் வைப்பதற்கு பரிந்துரைக்கலாம், அல்லது நெருக்கடிகளை ஏற்படுத்தலாம், இல்லாட்டி ஜிடி பாலம் அப்படின்ற மாதிரி கூட பேர் வைக்கலாம். ஸோ இதை எதிர்கட்சிகள் செய்ய வேண்டும். இரண்டாவதாக தூய்மை பணியாளர்களுடைய பணி நிரந்தரம் சம்பந்தமாக அந்த விடயம். ஸோ எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் இதையாச்சும் அரசியலை கையில் எடுங்கப்பா, இதையாச்சும் அரசியலை கையில் எடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்துக்கு நெருக்கடியை கொடுங்க, நெருக்கடியை கொடுங்க. சும்மா வந்து நான் எதிர்கட்சியா இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு உருட்டு உருட்டாதீங்க, பெஞ்சு தேய்ச்சிட்டு போகாதீங்க. மூன்றாவதாக ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம், ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் வேண்டும் என்று தொடர்ச்சியாக இங்க இருக்கிற ஜனநாயகவாதிகள் எல்லாமே கேள்விகளை தூக்கி முன்னாடி வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனா அதிமுக இதுவரைக்கும் கேள்வி எழுப்பவில்லை. எதையாச்சும் நீங்க சட்டமன்றத்துல பேசுங்க, இதையும் பேசுங்க, இதுவும் எதிர்கட்சியினுடைய ரோல் தான். சோ அதே மாதிரி எஸ்ஜிடி ஆசிரியர்கள், அதாவது பள்ளிகளை வேலை பள்ளிகளில் வேலை பார்க்கின்ற ஒரு தற்காலிக ஆசிரியர்கள், இவங்க பல ஆண்டு காலமாவே பணி நிரந்தரம் கேட்டுக்கு இருக்காங்க. தயவு செஞ்சு அவங்களுக்கு பணி நிரந்தரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி இங்க ஏடிஎம்கே எதிர்கட்சியாக தங்களுடைய வேலையை பாருங்க. அதே மாதிரி கௌரவ விரிவுரையாளர்கள், கல்லூரிகளில் வேலை பார்க்கின்ற கௌரவ விரிவுரையாளர்கள் அவங்களும் கூட தொடர்ச்சியாக போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். பணி நிரந்தரம் கேட்டு போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஸோ அவங்களுடைய போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் விதமாக எதிர்கட்சி எதிர்கட்சியான அதிமுக எதிர்கட்சி வேலையை பாருங்க என்பதனை கூறிக்கொண்டு, ஸோ இந்த மாதிரி கூட்டத்தோட தொடங்கிருச்சு. பல்வேறு வகையான விவாதங்கள் ஒவ்வொரு நாளும் சட்டமன்றத்துல விவாதிக்கப்படும். அதன் அடிப்படையில் தொடர்ச்சியாக மக்களுக்கு சில பல தரவுகளை தொடர்ச்சியாக கூறிக்கொண்டே இருப்போம் என்பதனை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.